கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானம் அந்த கதை நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். மனிதனும் தெய்வமாகலாம் அதிலையும் பேசி வச்சுக்கிறேன். தனியாக ஞானம் அந்த கதை கூட சொல்லி வச்சுக்கிறேன். நான் சமூக ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் நிறைய கேள்வி எனக்குள்ளே இருந்தது. பொருளாதார பிரச்சனை எனக்கு இருந்தது, கடன் பிரச்சனை இருந்தது. கடவுளை ரொம்ப சந்தேகப்படுற மாதிரியான நூல்களை வர நான் படிச்சிருக்கிறேன். அந்த பக்கம் போய் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த புத்தகங்கள்லாம் நிறைய படித்து வச்சுக்கிறேன். ஓசோ புக்குங்கெல்லாம் கொஞ்சம் படிச்சிருந்தேன் அப்போது. அது பெரிய ஆபத்தானதுன்னு எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. அதை படிச்சுட்ட உடனே பெரிய அறிவாளி மாதிரி ஆகிடுவேன். நீங்கள் ஓசோ புக்கு படிச்சோன்னெல்லாம் பார்க்கலாம் நீங்கள் எல்லாரையுமே. அப்படியே அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரில்லியன்ட் மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் பேசுறது இதெல்லாம் நீங்கள் உசார கவனிங்க, கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு உண்மையும் புரிஞ்சிருக்காது. என்ன கேள்வி கேட்டால் புரிஞ்சு. அவர் அப்பா அம்மா கூட பிறந்துருவார், அப்பா அம்மாவினால உருவாகிருப்பார். ஆனால் நீங்கள்லாம் அப்பா அம்மா இல்லாமல் இருங்கன்னுவார், கம்யூனாக இருங்கன்னுவார். இதெல்லாம் முரண்பாடு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் த நீங்கள் தேடுற பொருள் அங்கே இல்லைன்னா நீங்கள் அங்கே தொலைக்கலன்னு அர்த்தமா? நல்லா இருக்குது இல்லை கேட்கறதுக்கு. நீங்கள் ஒரு பொருள் தேடுறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் அந்த இடத்துல அந்த பொருளை தொலைக்கல. நல்லா இருந்தது தானே கேட்கறதுக்கு, பெரிய தத்துவம் மாதிரி இருக்குதா? புரியுதா? என்ன புரிஞ்சிச்சே?
அந்த இடத்துல தொலைக்கல அப்படின்னா, தேடின இடத்துல கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல தொலைக்கல அப்படின்னு அர்த்தம்.
அதுக்கு ஒரு ஆள் வேணுமா?
அர்த்தம்.
இதுக்கு ஒரு ஆள் வேணுமான்னு கேட்குறேன் நான். இதை சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா? ஒரு பொருளை நீ தேடுறன்னா அது அங்கே கிடைக்கலன்னா நீ அங்கே தொலைக்கல. இவ்வளோ நேரமாக பேசினா புரிய வச்சாரு, ஆனால் பேசிங்கிறாரு. அந்த மாதிரிலாம் புக்குங்கெல்லாம் வச்சு குழப்பமாகி உண்மையிலேயே கடவுள் இருக்குதா இல்லையா, மந்திரத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்லாம் போயிட்டு சிவா வாக்கியம்னு ஒரு புக்கு வர வச்சு அவர் வர பேசினே வர்றாரு. எனக்கு புரியவே இல்லை, எனக்கு புரியவே இல்லைன்னு வர அழுத்து அதை வச்சுன்னு இந்த புக்கே புரிய மாட்டேங்குதே, என்ன கதை இதெல்லாம். நிறைய புக்குங்க அந்த ஞானக்கோவின்னு சொல்லி மொத்தமாகவே இருக்கும். நிறைய சைக்காலஜிக்கல் சைக்காலஜிக்கல் புக்கெல்லாம் வாங்கி வாங்கி படிப்பேன். ஆனால் ஒரு சித்தர் பாட்டு படிச்சோன்னே எல்லா புக்கும் தூக்கி போட்டுற வேண்டியதாகிடும். இந்த பக்கம் சிக்மன் ஃப்ராய்டோ இல்லை வேறு ஏதோவோ படிச்சிருப்பேன், சிஜே ஜங்கோ யாரையோ ஒன்று படிச்சிருப்பேன். ஏன்னா நான் எம்எஸ்சி சைக்காலஜி வர படிச்சுன்னு இருந்தேன். இதெல்லாம் தூக்கி தூக்கி போட்டுருப்பேன். இப்படிலாம் ஒரே போராட்டமாக இருந்தே இருந்தது. கடவுள் இருக்குதா இல்லையா, மொட்டை மாடி பழைய வீடு, மொட்டை மாடி, மொட்டை மாடி மேலே ஒரு வீடு கட்டி அதையும் இடிச்சிட்டு போய் வேறு வீடு கட்டிட்டேன். உட்காந்து அழுது புலம்பி பாட்டுங்களுக்கெல்லாம் விளக்கம் தெரிய ஆரம்பிச்சு, ஓ கடவுள்னா இதான், வெட்ட வெளி தான் கடவுள், கடவுள் இல்லைன்னா இல்லை இருக்குது. அதை கூட உட்காந்துனே நான் என்ன பண்ணுகிறேன், தேடி நிற்கிறேன். அது தேடுற பொருள் இல்லை, அது இருக்கிற பொருள். என்னை தேட வச்சது தப்பு, நான் தான் அதை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன். ஒரே அழ சிரிப்பு. ஒரு மூணு நாளுக்கு மேலே சிரிச்சுனே இருந்தேன். அழுவேன் சிரிப்பேன், அழுவேன் சிரிப்பேன், ரெண்டும் நடக்கும் ஒன்றா. நல்ல வேளை பைத்தியம் முடியாமல் போயிட்டேன். நிறைய பேர் பைத்தியம்னு சொன்னாங்க, ஆனால் அப்படி ஆகலை. நான் இது போன அதுக்கு முன்னாடி நிறைய பயிற்சிகள்லாம் பண்ணிடுவேன். பயிற்சியெல்லாம் பண்ணும்போதெல்லாம் இல்லை, கேள்வி தான், ஆழமான கேள்வி இருக்கும்போது மட்டும்தான் இதை அடைச்சேன். பயிற்சியெல்லாம் பண்ணின்னு இருந்தேன் நான். ஆல்ரெடி நான் பாக்ஸர் நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன், டைம் மேனேஜ் பண்ணுவேன். காலையில் எழுந்த உடனே அது ஒரு வேலை எனக்கு. மூக்கு பயிர் ஊற வச்சுட்டு காலையிலேருந்து சாப்பிட்டு போய் பார் டபுள் பார் அடிக்கிறது. அதனால் பயிற்சின்றது ஒரு சாதாரண விஷயமா எனக்கு என் வாழ்க்கையில் வந்துச்சு. எண்பத்தி நாலு எண்பத்தி மூணுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் ஒரு வேலையாக வச்சுக்கிறேன். பயிற்சினாலலாம் இல்லை, கேள்வினால தான். பட் பயிற்சி
எங்களுக்கு எங்களுக்கு குடுத்த ஆன்மீக பயிற்சி மாரி நீங்க எதுவும் பண்ணி ஓ!
அதை விட நிறைய பண்ணிக்கிறேன். நிறைய முக்கி இருக்கிறேன், தலை இருக்கிறேன், இடிச்சின்னு இருக்கிறேன், குத்தின்னு இருக்கிறேன். சில பேர்லாம் சொல்லி வச்சுருக்காங்க நெத்திக்கண்ணில் வச்சுன்னு பாட்டெலாம் அங்கேயே தான் கேட்கணுன்ட்டு. இந்த மாதிரிலாம் நிறைய போராடிக்கிறேன். போராடி நான் முடிவுக்கு வந்த உடனே, ஓ இந்த வெற்றிடத்தை எப்படி அனுபவிக்க முடியும், என்ன செஞ்சால் போதும்னு சும்மா யோசிச்சு பயிற்சியை நானே வகுத்து புரிஞ்சுன்னு. பேட்டன் ரைட் இருக்கிறதெல்லாம் சில பேர் கேட்பாங்க. அப்படி இல்லை, சில பேர் சொன்ன விஷயத்தெல்லாம் திரிச்சு மாற்றிருக்கோம். அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி கிளியர் பண்ணி இப்படி தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துக்கிறேன். நான் சொல்லித்தர ஒரு ஒரு பயிற்சியுமே புக்கில் இது வாய்ப்பு இருக்குது இருக்கிறதுக்கு. இப்போ இந்த சவாசனம்லாம் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு யோக நித்திரையாக மாற்றி கொடுத்துருப்பேன். உயிரெழுத்து ஓதல்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஓதாமல் ஒரு நாள்னா. ஆனால் உயிரெழுத்து ஏன் ஓதணும் இல்லை, இது மாதிரிலாம் நான் ஆராய்ச்சி பண்ணி எதனால் அது மாதிரி சொன்னால் ஏன் அந்த சத்தம் அதெல்லாம் பார்த்து பயிற்சியை டிசைன் பண்ணிவிட்டு ஒரு நாலு வருஷம் வெயிட் பண்ணேன், வேறு யாருன்னா இருப்பாங்க அப்படின்ட்டு. நான் தேடின மனிதர்கள் யாரும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி புரிஞ்ச மாதிரி இல்லை. இது வரைக்கும் கூட நான் அப்படி சந்திக்கல, நான் உருவாக்கிக்கிறேன். கடவுள் தெரிஞ்ச மனுஷனை நான் சந்திக்கல, ஆனால் நான் உருவாக்கிட்டேன். உங்களுக்கெல்லாம் மூன்றாவது கண் இருக்குது இப்போ இல்லைன்னுவீங்களா என்ன? ஆமாம் தானே, அவ்வளோதான். நீங்கள் உங்கள் மாதிரி அனுபவமே நிறைய பேருக்கு இல்லை. ஆனால் சாமியார வேஷம் போட்டு தெரிஞ்சுக்கிறான். நீங்கள் என்னடா ஜாலியாக குடிக்கலாம் போடுறீங்க, பாட்டில் வாங்கிட்டு வரீங்க, கொண்டாட்டமாகறீங்கன்னா உங்களை நான் மாற்றிட்டேன், உங்கள் வெளிச்ச உடம்பெல்லாம் வளர்த்துட்டேன். நீங்கள் இன்னும் போய் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் என்ன பண்ணிடலாம், அந்த சூன்யத்தை தரிசனம் பண்ண முடியும். நான் எளிமையாக்கிட்டேன். அது எப்படின்னா டெஸ்ட் பீஸ் எப்பவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த பீஸ் இந்த இந்த பீஸு டெஸ்ட் பீஸு நீங்கள் ஈஸியாகிட்டீங்க. கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துட்டான்.
எங்களுக்கெல்லாம் அது வரம் நீங்க.
ஆமாம், நான் எனக்கு ஒரு guru தான் நான் அவங்கள பார்த்துருக்க மாட்டேன்.
நான் ஒரு ஃபிசிக்கலாக guru எனக்கு பார்த்துருந்தா நான் உங்களை சந்திச்சிருக்க மாட்டேன். ஒருவேளை அதுக்கு தான் என்னை போராட விட்டானோன்னு தெரியல. பாருங்க, நான் சிறைச்சாலையிலேருந்தே இப்போ அமெரிக்காவில் இருக்கிறேன். அப்படி தானே? அது ஒரு விதமான அனுபவம், இது ஒரு விதமான அனுபவம். ஸோ எல்லாத்தையும் ஏற்றுன்னு போக வேண்டியது தான் வாழ்க்கையில். ஸோ ஏழ்மை ரொம்ப ரொம்ப மகா மட்டமான ஒரு சூழ்நிலை. செருப்பு இல்லாத, செருப்பு கடிச்ச அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. இன்றைக்கி என்னன்னா பத்தாயிரரூபாய் எட்டாயிரரூபாய் ஷூக்கு கீழே போட்டால் நல்லா இருக்காது. ஆயிரரூபாய் ஐநூறுரூபாய் ஷூலாம் வானா, அப்படி ஆயிடுச்சு நிலைமை. அப்படி தானே? பாருங்க, தொப்பி கூட விலை அதிகம் தான் நான் நினைக்கிறேன். விலை தெரியாத போட்டுனுக்கிறேன் நான் இப்போல்லாம். எல்லாத்தையுமே விலை யோசிக்க வேண்டியது இல்லைன்ற மாதிரி ஒரு கதைக்கு வந்துட்டேன். அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு யோசிச்சு இருந்த ஒரு மனிதன் அமெரிக்காவில் வந்து சிக்காகோவில் உட்காந்துக்கின்னு, இல்லை சாதாரண பஸ்ஸில் போகிற மாதிரி போய் அட்லாண்டா போயிட்டு வந்துட்டு கூட இன்னொரு ஆளாக கூட வெளியே தெரியாத ஒரு புதிய மனிதன் என்னை இட்டுன்னு வந்து திரும்ப விட்டார். இப்போ அன்றைக்கி காலையில் தான் பேசினார். அவரை கூட அவரை கூட உட்காந்து வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. நீங்கள் கடவுளை முழுசும் ஒத்துக்கோங்க, உஷாராக இருங்க, உங்களை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. அது முட்டாள்தனத்தினாலும் சரி, அறிவாளித்தனத்தினாலும் சரி, இந்த சமூகம் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் உங்களை இழந்துருக்கக்கூடாது. நான் புரிஞ்சிச்சா? நான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? உங்கள் செயல்கள் இந்த சமூகம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து விட்டு கொடுத்துட்ருப்பீங்க. புரிஞ்சிச்சா? என்ன சொல்கிறேன்னு புரியுதா? உங்களை பாராட்டுறாங்க, நீங்கள் விட்டு கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தந்திருக்காது. அப்படிலாம் வாழக்கூடாது. நீங்கள் பித்தியாருக்காக வாழ்கிறத பித்தியார் மேலே அன்பாக இருங்க, கருணையாக இருங்க, பாசமாக இருங்க, விட்டு கொடுங்க, வாழுங்க. ஆனால் யாரும் உங்களை முழுசுமாக விட்டு கொடுக்க கூடவே கூடாது. நான் சொல்கிறது விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கணவனோட இருங்க, மனைவியோட இருங்க, அப்பாவோட இருங்க, பிள்ளையோட இருங்க, அண்ணன் தம்பியாக இருங்க, நண்பர்களாக இருங்க, யாரை விட்டு கொடுக்காதீங்க. உங்களை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு அது பிடிக்கிறது இல்லை. நான் அப்படிதான், நீங்களும் எப்படி இருங்க, உங்களை விட்டு கொடுக்காதீங்க. நான் அந்த மாதிரி விட்டு கொடுக்காதனால தான் அடைஞ்சேன். நான் யாருக்காகவும் விட்டு கொடுத்துருந்தாவோ, இந்த சமூக ஏற்றத்தாழ்வு நான் ஒத்துன்னு போயிருந்தாவோ, ஆமாம் நான் ஜாதியில் மட்டமானவன் தான் நினச்சிருந்தாவோ, பொருளாதார விடை விடுதலை அடைய முடியாதுன்னு நான் எனக்கு என் மேலேயே எனக்கு என்னுடைய நம்பிக்கை இழந்திருந்தாவோ, நான் இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியவே முடியாது. அதனால் யாரை விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், எதன் பொருட்டு எதை விட்டு கொடுக்காது, விட்டு கொடுக்கூடாது. நீங்கள் நான் என்னை விட்டு கொடுக்காம இருந்தேன். குழந்தையிலேருந்தே நான் அப்படி தான். என்னுடைய இயல்பான பண்பு அது ஒன்றா இருந்தது. தெரிலன்னா தெரிலன்னுவேன், அது புரியலன்னா புரியலன்னே சொல்லுவேன், புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன், இல்லைன்னா வானான்னு விட்டுருவேன்.
நிறைய பேர் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணினே இருப்பாங்க, ஆங்கிலத்தில் பேசுங்க, ஆங்கிலத்தில் சத்சங்கம் நடத்துங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ட்ரை பண்ணால் முடியும், முடியாமலாம் இல்லை. கம்ஃபர்டபிலிட்டி இருக்காது. சில வார்த்தைங்களுக்கு பொருள் எனக்கு தெரியாது, அதுக்காக நான் யோசித்து பேச வேண்டியதாக இருக்கும். எனக்கு மொழி புலமை இயல்பாக வந்துச்சு, தமிழில் சொல்கிறேன், படித்து கவிதை எழுதி. அதனால் என்னை பேசுனதை நான் எதனா குற்றமாகவே பேசியிருக்க முடியாது. எந்த பேசியிருந்தாலும் நான் என்ன பண்ணுற முடியும்னா இதுக்கான காரணங்களையும் எதுவும் சொல்ல முடியும். வேறு மொழியில் நான் பேசும்போது அந்த வார்த்தைகளை நான் தப்பாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பயம்தான் எனக்கு.
குரு போதனைக்கு மொழி புலமை தேவை ஐயா?
நான் அவசியம் இல்லை. அதுதான் கேட்குற மாணவனை பொறுத்து இருக்குது இல்லையா? இப்போ ஒரு ஹிந்தி மாணவனாக இருந்தால் நான் என்ன செய்யட்டும், தெலுங்கு மாணவனாக இருந்தால் மாணவனுக்காக எனக்கு புலமை தேவை.
அந்த மாரி லாங்குவேஜ்.
அதை மாணவன் பொறுப்பு, என் பொறுப்பு இல்லை. நீங்கள் மொழிபெயர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்பானிஷில் தான் ஞானம் அடைய முடியும்னா நீங்கள் மொழியை அந்த மொழி பண்ணிப்பீங்க தானே. மந்திரம் சொல்லி தான் நீங்கள் ஞானம் அடைய முடியும்னா மந்திரத்தை கற்றுப்பீங்க தானே. அப்போ மொழி புலமை இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஒரு விதமான சத்தம் எழுப்புனா போதுன்ற மாதிரினாக்கா அந்த சத்தத்தை எழுப்பீங்க தானே. நான் சொல்கிறேன் தமிழ் போதுமானது ஞானம் அடையிறதுக்கு எனக்கு, உங்களுக்கும். நீங்கள் தெலுங்காவோ மலையாளமாவோ கன்னடமாவோ இருந்தால் எனக்காக என்ன பண்ணுங்க, இல்லை உங்களுக்காக என்ன பண்ணுங்க, மொழி மாற்றி புரிஞ்சுக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.